எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள் மற்றும் வரலாறுகளை அடுத்த தலைமுறையிட்டு விதைக்க கண்டிப்பாக பயன்படும். மீண்டும் சர்ச்சையாகும் காடுவெட்டி பட பிரச்சனை. சீட்டாக்களோட உடன் சேர்ந்து வன்னியர் சமூகத்தை கேவலப்படுத்தும் வன்னியர்னு சொல்லிக்கிட்டு திரியிற ஒரு தற்குறி சத்தியபிரபு, அவனுடைய ஒரு பேட்டியை நேற்றிருந்து நம்மளுடைய வாட்ஸ்அப்புக்கும் என்னுடைய இன்ஸ்டாகிராமுக்கும் பல வன்னியர் சொந்தங்கள் வந்து அனுப்பி வச்சு, இந்த தற்குறியை போய் பாருங்கண்ணா, எப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசி வச்சிருக்கிறான், மாவீரன் காடுவெட்டியார் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா தப்பா வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணியிருக்கிறான், மருத்துவர் ஐயா அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா தப்பா விமர்சனம் பண்ணியிருக்கிறான், நம்மளை எவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா கேவலப்படுத்தி பேச முடியுமோ வன்னியர்னு சொல்லிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவன் இந்த வீடியோவில் பேசி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காணொலியை அனுப்புனாங்க. அந்த காணொலியோட ஒரு சின்ன கிளிப்பை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பார்த்துட்டு வந்துருங்க.
காடுவெட்டிலாம் வேஸ்ட்டு, மோடு முட்டின்னு வச்சிருக்கலாம். மோடு முட்டி நல்ல பேர் தானே, மோடு முட்டி. நான் சின்ன வயசுல இருந்து வளர்ந்த விதம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேங்கோ பாய்ஸை வந்து சுற்றி தான் இருக்கும்.
எல்லாரும் அந்த காணொலியோடைய சின்ன கிளிப்பை பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த தற்குறி எப்படியெல்லாம் பேசி வச்சிருக்கு அப்படின்னு பார்த்துக்குங்க. இந்த நாய் வன்னியர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஊர்ல சொல்லிக்கிட்டு தெரியுது, ஒரு புரட்சியை விதையை வந்து பார்த்தீங்கன்னா விதைக்க போறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தெரியுது. இந்த நாய் ஆரம்ப காலகட்டத்தில் சமூக வலைதளங்கள்ல சனாதானம், கோயில்களை காப்பாற்றணும், மோடி தான் வந்து பார்த்தீங்கன்னா மிக சிறந்த தலைவர் அப்படின்னு ஒரு மூன்று வருடங்களுக்கு முந்தைய இவனுடைய பேச்சுக்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா இப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு திரிஞ்சிட்டு இருந்தது. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி டெல்டா பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் பிரச்சனை வருது, சிலைகள்லாம் உடைக்கப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயம் கேள்விப்பட்டு இந்த தற்கொலையுடைய ஊர் பக்கத்திலேயே இது நடந்திருக்கும் போல இருக்குது. இதுல பிஜேபி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபண்டை வந்து பார்த்தீங்கன்னா களவாண்டுட்டாங்க, அதுக்கு எங்கிட்ட ப்ரூஃப் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவன் சமூக வலைதளங்கள்ல பேச ஆரம்பிச்சான். அப்ப அந்த விஷயத்த பிஜேபிக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா இப்ப வரைக்குமே இருந்துட்டு இருக்கிற அந்த சித்தாந்தத்துக்கு எதிராக இருக்கிற கடவுளுடைய மறுப்பு கொள்கையை பேசிட்டு இருக்கிற பெரியாரியவாதிகள் முழுக்க முழுக்க பல சேனல்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த தற்கொலையை கூப்பிட்டு வச்சு டிபேட் பண்ண ஆரம்பிச்சானுங்க. அப்ப இருந்து இந்த நாய், நான் ஒரு புரட்சியாளன், நான் வந்து பார்த்தீங்கன்னா புரட்சியாளனாக மாறிட்டு இருக்கிறேன், நான் சாதியை கடந்து வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கிறேன் அப்படின்னு கடந்த இரண்டு வருடங்களா புரட்சியை வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு தன்னுடைய வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டிட்டு இருக்கிற ஒரு சாதாரண ஒரு அஞ்சுக்கும் பத்துக்கும் விலை போன ஒரு தற்குறி தான் இந்த சத்தியபிரபு.
இவனை கூப்பிட்டு வச்சு அரண்செய் அப்படின்னு சொல்லப்படும் ஒரு சீட்டாக்களுடைய ஊடகம், நம்ம ரெண்டு நாட்களுக்கு முன்பு கூட அதுல ஒரு தற்கொலை வந்து பார்த்தீங்கன்னா பேசின விஷயத்துக்காக நம்ம ஒரு காணொலியை அழுத்தம் திருத்தமா பதிவு பண்ணியிருந்தோம். அதே சேனல் இந்த தற்கொலையை கூப்பிட்டு வச்சு ஒரு டிபேட் பண்ணிருக்கு. அதாவது எப்படின்னா, ஒரு வன்னியரையே கூப்பிட்டு வச்சு பேசினா வேற ஒரு வன்னியர் திட்ட மாட்டான் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதுவிதமான நம்பிக்கையோட இவனுங்க ஒரு சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு வச்சு பேச வச்சிருக்கானுங்க. இந்த தற்குறி போய் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கும் போது காடு வெட்டின்னு பேரை வச்சதுக்கு மோடு முட்டின்னு பேரை வச்சிருக்கலாம் அப்படின்னு ஆரம்பிக்கிறான். உண்மைதான்டா, உன்ன மாதிரியான மோடு முட்டிகள் இந்த சமூகத்துக்குள்ள பிறந்து இப்படி இந்த சீட்டாக்களுடைய ஊடகத்துல போய் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து அவனுங்க கொடுக்கிற அஞ்சுக்கும் பத்துக்கும் ஒட்டுமொத்த சமூகத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி எல்லாம் கேவலப்படுத்துவீங்க அப்படின்னு எங்களுடைய மாவீரன் காடு வெட்டியார் நினைச்சது கிடையாது. புரியுதா? உன்ன மாதிரியான மோடு முட்டி இந்த சமூகத்துல பிறந்ததுக்கு நாங்கெல்லாம் வெக்கப்படுறோம், அவ்வளவுதான் சொல்ல முடியும். புரியுதா? உன்ன மாதிரியான மோடு முட்டி, சாதியை காட்டி கொடுக்கும் மோடு முட்டி இந்த சமூகத்துக்குள்ள பிறந்தது எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வெட்கக்கேடுதான். இன்னொரு விஷயம், காடு வெட்டி அப்படின்ற பெயர் என்னன்னு தெரியுமா? அதோடைய வரலாறு என்னன்னு தெரியுமா? படைநிலை காடு வெட்டி அப்படின்னு சோழனுடைய கல்வெட்டுல சொல்லப்பட்டிருக்கிற வரலாற்று பெருமை பற்றி தெரியுமா? அந்த மண்ணுல இருக்கிற வன்னியர்களுடைய வீரம் பத்தி ஏதாவது தெரியுமாடா? சொல்லு பார்க்கலாம். இன்னைக்கு வன்னியர்கள் வந்து பார்த்தோன்னா ஏதாவது ஒரு பொருளாதார சூழல்ல சிக்கி இருக்கலாம், ஆனா அவர்களுடைய வீரம் எல்லாம் மழுங்கி போச்சு அப்படின்னு உன்ன மாதிரி இருக்கிற தற்குறிகள் வந்து பார்த்தீங்கன்னா சீட்டாக்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா ஊடகத்துல உட்காந்துக்கிட்டு பெணாத்தரத்தை நிறுத்தி கொள்வது உனக்கும் நலன், உனக்கு ரொம்ப ரொம்ப நலன். புரியுதாடா சத்தியபிரபு? நேரடியாவே நான் சொல்றேன் நான், புரியுதா? அடுத்தது, மாவீரன் காடு வெட்டியார் விமர்சனம் பண்றதுக்கு உனக்கு என்ன தகுதி கிடக்குது? நீனா அவ்வளோ பெரிய மயிரா சொல்றா? நீனா அவ்வளோ பெரிய மயிராடா? மாவீரன் காடு வெட்டியாரியா வந்து பாத்தீங்கன்னா விமர்சனம் பண்றதுக்கு நீ அவ்வளோ பெரிய மயிரா சொல்லு பார்க்கலாம். நீ எந்த ஏரியா? மாவீரன் காடு வெட்டியாருடைய அந்த பகுதியில எந்த பகுதி நீ, எந்த ஊரை சார்ந்தவன் நீ சொல்லு பார்க்கலாம். தைரியம் இருந்தா சொல்றா மயிறு சொல்றா. உண்மையான மாவீரனுடைய விசுவாசிகள் பெண்ட் எடுத்துருவாங்க உன்னை. எப்படி பெண்ட் எடுத்துருவாங்க? உக்காந்து இந்த தற்குறி பேசுறான். என்ன பேசுறான் அப்படின்னா, ஒரு சமூகத்துடைய லீடரா இருந்த காடு வெட்டி குரு ஒரு மேடையில பேசுறாரு, நீ எல்லாம் சிறுத்தையை கூட்டிட்டு வா, நான் சிங்கத்தெல்லாம் கூட்டிட்டு வரேன், ஒரு ஒரு பொது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வச்சு மோதி பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு தலைவர் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதிய வெறிய ஊட்டலாம், அவரு அந்த இளைஞர்களுக்கு இப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா ஊட்டுவாரா, படிக்க சொல்லிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பேச மாட்டாரா அப்படின்னு தற்குறி பேசியிருக்கான். டேய் தற்குறி பயலு, அந்த ஒரு வீடியோ மட்டும் தான் நீ பாத்தியா? எத்தனை சித்திரை மாநாடுகள்ல, எத்தனை மேடைகள்ல வன்னியர் சமூகமும் வன்னியர் சமூகத்தில் இருக்கிற இளையோர்களுடைய வேலை வாய்ப்பும் இந்த சமூகம் இடஒதுக்கீடு அடைந்தே தீரணும் அப்படின்னு எத்தனை மேடைகள்ல வந்து பாத்தீங்கன்னா பேசியிருக்கிறாருன்னு தெரியுமா? இந்த ஏழை எளிய வந்து பாத்தீங்கன்னா வன்னிய மக்களாகவும் இன்னமும் இந்த சமூகம் இருக்கு, அவர்கள் எப்படியெல்லாம் வாழணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பேசியிருக்கிறாரு தெரியுமா? இதே திருமாவளவனை கூப்பிட்டு அண்ணன் தம்பியா பழகலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நாங்க கூப்பிட்டு வச்சு வந்து பாத்தீங்கன்னா இருக்கும் பொழுது அண்ணன் தம்பிலாம் எனக்கு வேணாம், மாமா மச்சானா மாறலாம் அப்படின்னு கேட்டா என் வீட்டு பொண்ணு நான் தெருவுல கிடக்குதா உனக்கு தூக்கி கொடுக்கறதுக்கு அப்படின்னு அப்ப இருந்துதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விரிசலு உருவாச்சு. நாங்க பிணைக்கத்தான் பார்த்தேமே ஒழிய பிரிக்க பார்க்கல, பிரிச்சுட்டு போனோம் அவனுங்க தான் அப்படின்னு எத்தனை மேடைகளை வந்து பாத்தீங்கன்னா மறு மாவீரன் காடுவெட்டியார் பேசியிருக்காரு தெரியுமாடா தற்குறி பயல. எதையுமே தெரிஞ்சுக்காம உனக்கு அஞ்சையும் பத்தையும் எவனாவது கொடுக்குறான் அப்படின்னா அந்த சீட்டாக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போய் வேலை பார்த்துக்கிட்டு அவனுக்கு கொடுக்குற வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கும் பத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த சமூகத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கேவலப்படுத்தி பேசுற எண்ணத்தை உற்று, புரியுதா? மருத்துவர் ஐயா அவர்களை பத்தி எல்லாம் பேசி வச்சிருக்க, அதுக்கு தனிப்படையா வந்து பார்த்தீங்கன்னா கவனிக்கணும், புரியுதா? அதையெல்லாம் தாண்டி எங்கேயாவது நாடகாதல் நடக்குமா? எங்கேயாவது? டேய், விழுப்புரம் நவீனா பத்தி தெரியுமா? விருதாச்சலம் திலகவதியை பத்தி தெரியுமா? தெரியுமாடா? டே சத்தியபிரபு ஏதாவது தெரியுமாடா? அந்த பெண் பிள்ளைகள் படிச்சுட்டு இருக்கும் போது எப்படி இறந்தாங்கன்னு தெரியுமா? எப்படி கொல்லப்பட்டாங்க அப்படின்னு தெரியுமா? காதல் என்ற போர்வையில வந்து பாத்தீங்கன்னா அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கெடுத்து வந்து பாத்தீங்கன்னா கொலை பண்ணி கொன்னவன்லாம் இன்னைக்கு நிம்மதியா இருக்கிறான். அந்த பிள்ளைகளுடைய வழி என்னன்னு தெரியுமா? டே தற்குறி பயல, போய் சேனல்ல உட்காந்துட்டு பேசிட்டு திரியிறிய, இதெல்லாம் பேசுறா, இதெல்லாம் பேசுடா, எங்கேயாவது நடக்குமா? அதனால ஒட்டுமொத்த சமூகத்தையும் தப்பா சொல்ல முடியாதான். அவனுக்கு கொடுக்குற அஞ்சுக்கும் பத்துக்கும் கேவலமா வந்து பாத்தீங்கன்னா சமூகத்தை காட்டி கொடுத்துருக்கிற, கேவலமா தெரியல, அசிங்கமா தெரியல. இவரு ஒரு காலத்துல ராசு படையாச்சி பாடல் வச்சுக்கிட்டு திரிஞ்சாராம். அதனால இன்னமும் அதே எண்ணத்தோட எங்கள் ஊர் பகுதியில் இருக்கிற பசங்க இருக்கிறாங்க. அவங்களை எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் பாமக சார்ந்துதான் இருக்கிறாங்க. ஆமாண்டா, அவனுக்கு மானம், ரோசம், சூடு, சொரணை எல்லாமே இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா சமூகத்துக்கு துரோகம் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறான். உனக்கு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நீ அவனாவது அஞ்சையும் பத்தும் கொடுத்தானா சமூகத்தையும் கூட்டி கொடுப்ப, யார வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வேணாலும் கூட்டி கொடுத்துட்டு போவ. அதே மாதிரி எல்லாரும் இருப்பானா? சொல்லு பார்க்கலாம். நீ விசிகாவுக்கு ஓட்டு போடுவடா? சொல்லு பார்க்கலாம். நீ புரட்சியை பேசிக்கிட்டு எவனுக்கெல்லாம் ஓட்டு போடுவடா? இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா அதே போல அவனுக்கெல்லாம் ஓட்டு போடணுமா நாங்கெல்லாம்? சொல்றா சொல்றா சத்தியபிரபு, சொல்லு பார்க்கலாம். நீ வந்து அரண்செய் மாமா ஊடகத்துல உட்காந்து பேசுறனா அந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு இருக்கணும், புரியுதா? முக்கியமா இந்த தற்கொலையை பத்தி ஏதாவது டீட்டெயில் தெரிஞ்சா, இந்த தற்கொலை வந்து பாத்தீங்கன்னா மாவீரனுடைய மாவட்டத்தை சார்ந்தவன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பதிவு பண்ணியிருக்கிறான். மேபி இந்த தற்கொலையை எங்கேயாவது யாராவது பார்த்தீங்கன்னா எந்த ஊர்ல இருக்கிறான், என்ன ஏது அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா விசாரிச்சு சொல்லுங்க. ஏன் இந்த நாயோடைய வீடியோவை நம்ம சேனல்ல பாக்குறீங்க அப்படின்னா அந்த ஊரை சார்ந்தவர்கள் யாரா இருந்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.
புரியுதா? ஏன்னா இந்த தற்கூரி எல்லாம் நாம நேர்ல ஒரு நாள் சந்திச்சே தீரணும். புரியுதா? இந்த சமூகத்துக்கு மேல இந்த தற்கூரிக்கு எந்த மாதிரியான புரிதல் இருக்கு, இந்த சமூகம் அடைஞ்சிட்டு இருக்கிற வழிகள் என்ன, இந்த சமூகத்துக்குள்ள இருக்கிற இளையோர்களுடைய நிலை என்ன, இதை எல்லாத்தையும் நம்ம கேட்கணும். புரியுதா? நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்டாதான் இது போன்ற தற்கூரிகள் இந்த சமூகத்திலிருந்து உருவாகாம இருப்பானுங்க. புரியுதா? ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா சத்தியபிரபு மாவீரன் காடுவெட்டியார் அவர்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய விசுவாசத்தோடும் பாசத்தோடும் இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்துக்குள்ள இருக்கும். புரியுதா? மாவீரன் காடுவெட்டியார் அவர்களை விமர்சனம் பண்றதையோ மருத்துவர் ஐயா அவர்களை விமர்சனம் பண்றதையோ நீ பேசிட்டு இருக்கிறதெல்லாம் ஏதோ இது நாள் வரைக்கும் கடந்து போயிருப்பாங்க, இனிமேலும் கடக்க மாட்டாங்க. பார்த்து இருந்துக்கோ, உத வாங்கிக்காத. புரியுதா? இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா தின்னு கொழுத்து வந்து பார்த்தீங்கன்னா சாணி மாடு மாதிரி இருக்கு தெரியுமா? சாணியை பூரா இறக்கிடுவாங்க, உன் ஊர்ல இறக்கிடுவாங்க. பார்த்து இருந்துக்கோ, அவ்வளவுதான் சொல்லுவோம் நாம. புரியுதா? நீ உன்னுடைய வாழ்க்கைக்காக எதை வேணாலும் பண்ணிட்டு போ, அது எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனா நானும் இந்த ஜாதி தான், நானும் இந்த சமூகம் தான், நான் விதைக்கிறேன் பாரு புரட்சி அப்படின்னு வன்னியர் சமூகத்துடைய விஷயத்தை கையில் எடுத்துக்கிட்டு புரட்சியை விதைக்க போறோம் அப்படின்னு கண்ட கண்ட சீட்டாக்களோட சேர்ந்துக்கிட்டு வன்னியர் சமூகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீ புதுவிதமான புரட்சியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விதைச்சுக்கிட்டு தெரியாது. இது ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங்கா இருந்துட்டோம். இந்த தற்கூரிய தெரிஞ்சவங்க நம்முடைய சேனலுடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. டே சத்தியபிரபு, நீ இந்த காணொலியை பார்த்த அப்படின்னா நேரடியாகவே எனக்கு கூப்பிட்டு பேசு. புரியுதா? ஒரு நாள் டிபேட் பண்ணலாம். உனக்கு என்ன வந்து அந்த சமூகத்தை பத்தி தெரியுது, என்ன வந்து தெரிஞ்சு வச்சிருக்கிற அப்படின்றத நேரடியா பேசுவோம். புரியுதா? உக்காந்துக்கிட்டு பேசிட்டு பெணாத்திட்டு இருக்கிறல, பேசலாம்டா, நேருக்கு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா பேசலாம். வா, தைரியமான ஆளா இருந்தா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லு, பேசுவோம். புரியுதா? அன்னைக்கு இருக்குது உனக்கு. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பாபாய்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.